Friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு தக்காளி வச்சு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தக்காளி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மூணே மூணு தக்காளி தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம். அதனால் தண்ணி தாராளமாக விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியையும் எடுத்து தோல் உரித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிற கேப்லேயே நான் பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரித்து எடுத்து அரைச்சிக்க போகிறேன். இந்த தக்காளியை அரைச்சிட்டு நம்ம இந்த வெங்காயம் வதங்கின பிறகு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியும் இந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் வதங்கிடும். இப்போ காரத்துக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். இப்போ நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க பொ பொருட்களை நம்ம வந்து பவுட்ரு பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த கடையல் வந்து நல்லா திக்காயிரும். சிம்மிலே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதான். சிம்பிளான டேஸ்டியான தக்காளி கடையல் ரெடி. சுட சுட மூணு நாலு இட்லி வச்சு சும்மா ரெண்டு கரண்டி கடையலில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.